இந்த காணொளியில நமக்கு என்ன சொல்லப்பட்டிருக்கு தெரியுமா? இந்த ஜேஎல் கோட்டு துண்டோட நடுப்புள்ளி கே. அதாவது கோட்டு துண்டு ஜே கேயும் கோட்டு துண்டு கே எல்லும் சமம். இவை ரெண்டுமே சம நீளம் கொண்டவைன்னு சொல்லப்படுது. அப்புறமா இந்த ஜே கே சமம் எட்டு எக்ஸ் கழித்தல் எட்டு. அதாவது இதோ இந்த நீளம் இருக்கு இல்லையா, இது எட்டு எக்ஸ் கழித்தல் எட்டு. அடுத்தது இதோ இந்த கேஎல், கேஎல் சமம் ஏழு எக்ஸ் கழித்தல் ஆறு. அது இதோ இந்த நீளம், இது ஏழு எக்ஸ் கழித்தல் ஆறு. இப்போ இந்த கே இருக்கு இல்லையா, இதுதான் மையப்புள்ளி. இது மையப்புள்ளி அப்படிங்கிறதுனால இதோ இந்த நீளமும் அப்புறம் இங்கே இருக்கக்கூடிய இந்த நீளமும் சமமா தான் இருக்கும். அப்படின்னா ஜேஎல்ல கண்டுபிடிக்கணும் அப்படின்னா, அதாவது இந்த கோட்டோட முழு நீளத்தை கண்டுபிடிக்கணும் அப்படின்னா நாம முதல்ல எக்ஸை கண்டுபிடிக்கணும். அதுக்கப்புறம் இந்த நீளங்களை கண்டுபிடிச்சு மொத்த நீளத்தை நாம கண்டுபிடிக்க முடியும். இங்க நமக்கு தெரிஞ்சது என்னன்னா எட்டு எக்ஸ் கழித்தல் எட்டு சமம் ஏழு எக்ஸ் கழித்தல் ஆறு. இதுக்கான காரணம் என்ன தெரியுமா? இவை ரெண்டுமே சமம் அப்படிங்கிறதுனால தான். அதாவது கே மையப்புள்ளி அப்படிங்கிறதுனால இந்த தூரமும் இந்த தூரமும் சமம். இப்போ எட்டு எக்ஸ் கழித்தல் எட்டு சமம் ஏழு எக்ஸ் கழித்தல் ஆறு. இப்போ இதுல நாம எக்ஸ் என்னன்னு கண்டுபிடிக்கணும். இதை கண்டுபிடிக்கிறதுக்கு நமக்கு ஒரு வழி இருக்குது. அதாவது இந்த சமன்பாட்டோட ரெண்டு பக்கமும் ஏழு எக்ஸை கழிப்போம். அப்படி பார்க்கும்போது இந்த முழு எண்கள் அப்படியே நின்று போயிடும். அதனால நாம ரெண்டு பக்கத்துலயும் ஒரு கூட்டல் எட்டை சேர்ப்போம். இப்ப இடது பக்கம் உள்ள கூட்டல் எட்டும் இந்த கழித்தல் எட்டும் அடிபட்டுடும். அப்ப மீதியா இருக்கிறது எட்டு எக்ஸ் கழித்தல் ஏழு எக்ஸ். அப்படின்னா இங்க எக்ஸ்ன்னு வரும். இந்த பக்கத்துல பாத்தீங்கன்னா இந்த எக்ஸுகள் அடிபட்டு போயிடும். அப்போ மீதமா இருக்கிறது எட்டு கழித்தல் ஆறு. அப்படின்னா எக்ஸ் சமம் ரெண்டு. இப்போ எக்ஸ் என்னன்னு கண்டுபிடிச்சிட்டதுனால நாம கணக்கை முடிச்சிடல. அவங்க கேட்ட கேள்வி என்ன? நாம ஜேஎல் கண்டுபிடிக்கணும். அதாவது இந்த நீளத்தை கண்டுபிடிக்கணும்.
ஜேஎல் அப்படிங்கிறது ஜேகே கூட்டல் கேஎல் இருக்கலாம், இல்லனா ஜேஎல் இல்லனா கேஎல் போல ரெண்டு மடங்கா இருக்கலாம் இல்லையா? சரி, இப்ப முதல்ல நானு ஜேகேவோட விடை என்னன்னு கண்டுபிடிக்கிறேன். இதை நான் மேலே எடுத்து எழுதுறேன். ஜேகே சமம் எட்டு பெருக்கல் ரெண்டு கழித்தல் எட்டு. இந்த ரெண்டு எப்படி வந்துச்சு தெரியுமா? நாம தான் எக்ஸோட மதிப்பு ரெண்டுன்னு கண்டுபிடிச்சோமே. இப்போ எட்டு பெருக்கல் ரெண்டுங்கிறது பதினாறு, பதினாறு கழித்தல் எட்டுங்கிறது எட்டு. அப்போ இதோட விட எட்டு. இந்த எட்டுங்கிறது இந்த ஜேஎல்ல பாதி தான் இல்லையா? அதனால இதுவும் எட்டா தான் இருக்கணும். அப்போ மொத்தமா பதினாறு. ஒருவேளை இதை நீங்க சமன்பாட்டுல சரி பார்க்கணும்னு நினைச்சா கூட அதை நாம செய்ய முடியும். அதுக்கு நாம இந்த கேஎல்லோட சமன்பாட்டை எடுத்துக்குவோம். இங்க ஏழு எக்ஸ் கழித்தல் ஆறுன்னு இருக்குது. எக்ஸோட மதிப்பா ரெண்டு இருக்கிறதுனால ஏழு பெருக்கல் ரெண்டு கழித்தல் ஆறு. ஏழு பெருக்கல் ரெண்டுங்கிறது பதினாலு, பதினாலுல ஆறை கழிச்சிட்டா எட்டு. அப்போ இந்த சமன்பாடும் நம்மளோட விடைய உறுதி செய்யறதுக்கான ஒரு வழி.